Oomatham Pookal. எழுதியவர் Rajeshkumar. ஒலி வடிவில் உங்களுக்கு வழங்குவது M Arunachalam. அத்தியாயம் ஒன்று. டாக்டர், இன்னும் ஒரே ஒரு கேள்வி. இந்த இன்டர்வென்ஷனல் கார்டியாலஜி எந்த வகையில பாதுகாப்பானதுன்னு சொல்றீங்க? ஏழெட்டு பத்திரிகை நிருபர்களுக்கு மத்தியில் வியர்வை பூத்த முகத்தோடு வசமாக சிக்கியிருந்தார் கார்டியாலஜிஸ்ட் அனந்த கிருஷ்ணன். போன மாதம் ஐம்பத்தி ஐந்து வயதை முடித்துக்கொண்ட அனந்த கிருஷ்ணனுக்கு அந்த காலத்து ரங்காராவ் தினசில் குபீர் உயரத்தோடு கூடிய தோற்றம். முந்திரி நிற சஃபாரி அவருடைய சதைப்பூச்சான உடம்பை கச்சிதமாக கவ்வியிருக்க, வீடியோ கேமரா வெளிச்சம் கக்கிய போதெல்லாம் அவர் அணிந்திருந்த கோல்டு பிரேம் கண்ணாடி நான் இருபத்தி இரண்டு கேரட் என்று வாக்குமூலம் கொடுத்தது. அனந்த கிருஷ்ணன் நிருபர்களை பார்த்து கையெடுத்து கும்பிட்டார். பிளீஸ், கேள்விகள் போதும். நான் உடனடியா ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போயாகணும். அவுட் பேஷண்ட்ஸ் எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. நீங்க வேற ஏதாவது என்கிட்ட கேள்விகள் கேட்க விரும்பினா ஈவினிங் ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க. சாரி டாக்டர், வயதான நிருபர் ஒருவர் குறுக்கிட்டார். பர்சனலா ஒரே ஒரு கேள்வி மட்டும். நீங்க போர்டிகோவுக்கு போய் கார்ல ஏறதுக்கு முன்னாடியே பதில் சொல்லிடலாம். அனந்த கிருஷ்ணன் அந்த நிருபரை பார்த்து ஒரு சினிமாஸ்கோப் சைஸ் புன்னகை பூத்தார். ம், கேளுங்க. இன்னைக்கு நீங்க சிட்டில புகழ்பெற்ற ஒரு கார்டியாலஜிஸ்ட், ஒரு ஃபைவ் ஸ்டார் அந்தஸ்துக்குரிய ஹாஸ்பிட்டலை வெற்றிகரமா நடத்திட்டு வரீங்க. உங்களை மாதிரியே உங்க மகன் டாக்டர் ஹரேஷும் ஒரு நல்ல கார்டியாலஜிஸ்ட்னு பேர் எடுத்திருக்காரு. ஆனா உங்க டாக்டர் அல்லி மட்டும் டாக்டருக்கு படிக்காம ஏன் லா படிச்சு வக்கீல் தொழிலுக்கு போயிட்டாங்க? இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்லலாமா நிருபர் சார்? கேட்டுக்கொண்டே உள்ளறையிலிருந்து வெளிப்பட்டாள் அல்லி. இருபத்தி மூன்று வயது, ரோஜா நிற உடம்பு, ஊதா நிற சல்வார் கமைசுக்குள் காற்றோட்டமாக சிறைப்பட்டிருந்தது. கண்களில் காந்தம், சிரிப்பில் சாந்தம், பேச்சில் வசந்தம். நிருபர்கள் அவளை சூழ்ந்து கொண்டனர். சொல்லுங்கம்மா. அனந்த கிருஷ்ணனை ஏறிட்டாள் அல்லி. அப்பா, நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு புறப்படுங்க. அம்மாவையும் அப்படியே காலேஜில் டிராப் பண்ணிட்டு போயிருங்க. உங்க மீதி பேட்டிய நான் பாத்துக்கிறேன். என்ன ரிலீஸ் பண்ணி விட்டதுக்கு ரொம்ப thanks. உன்னோட அம்மாவை கூப்பிட்டு விடுமா. அம்மா எப்பவோ போய் கார்ல உட்கார்ந்தாச்சு. நீங்க புறப்படுங்கப்பா. அனந்த கிருஷ்ணன் நிருபர்களிடம் விடைபெற்றுக் கொண்டு போர்ட்டுகோவில் நின்றிருந்த கான்டசாவை நோக்கி போனார். காரின் பின் சீட்டில் அவருடைய மனைவி உமையாள் சாய்ந்திருந்தாள். நாற்பத்தி ஏழு வயது, உயர்த்தி போட்ட நரைக்கொண்டை, நெற்றியின் மையத்தில் வைகரை சூரியனின் சிவப்பில் குங்கும பொட்டு, வைர மூக்குத்தி டாலடிக்கும் நாசியின் மேல் வெள்ளி பிரேமிட்ட கண்ணாடி, கழுத்தில் மெலிதாக ஒரு செயின்.
டிரைவிங் இருக்கைக்கு வந்து சாய்ந்து இக்னிஷியனை உசுப்பிய கணவரை கோபமாக பார்த்தாள் உமையாள். என்னங்க, பேட்டி கொடுக்க ஒரு நேரம் காலமே கிடையாதா? இந்த கால நேரத்துல நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், நான் காலேஜுக்கு போகணும். நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு கொஞ்சம் லேட்டா போனா கூட பரவாயில்ல, ஏன்னா பேஷண்ட்டுங்களை பார்த்துக்கிறதுக்கு அங்க ஹரேஷ் இருக்கான். ஆனா என்னோட நிலைமை அப்படியா? ஒரு காலேஜில் ப்ரொஃபஸரா வேலை பார்க்கறேன்னா நேரத்துல காலேஜில் இருக்க வேண்டாமா? அனந்தகிருஷ்ணன் காரை நகர்த்தினார். நான் என்ன பண்ணட்டும் உமை? போன வாரமே ஏற்பாடு பண்ணிய பிரஸ் மீட் இது. இன்டர்வென்ஷனல் கார்டியாலஜி பத்தி மக்களுக்கு தெரிய வைக்கிறதுக்காக ஏற்பாடு பண்ணிய இந்த பிரஸ் மீட் எனக்கு இந்த வேலை பளுவினால தள்ளி தள்ளி போய் இன்னைக்கு தான் நடந்து முடிஞ்சிருக்கு. என்னங்க, நான் ஒரு கேள்வி கேட்கட்டுமா? ம், கேளு. நீங்களும் நம்ம ஹரேஷும் இப்படி உழைக்கணுமா? வேற வழி இல்ல. மெட்ராஸ் சிட்டில நிறைய பேருக்கு ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் இருக்கு. எனக்கும் ஹரேஷுக்கும் நல்ல கார்டியாலஜிஸ்ட்ங்கிற பேர் இருக்கு. இந்த ரெண்டும் சேரும்போது உழைக்காம இருக்க முடியுமா? இத பாருங்க, உங்க டாக்டர் தொழிலையும் கவனிச்சுட்டு அப்படியே நம்ம குடும்ப விஷயங்களையும் அப்பப்ப பார்த்துக்கங்க. ஹரேஷுக்கும் அல்லிக்கும் வயசாகிட்டே போகுது. அவங்களுக்கு நல்ல இடத்துல சம்பந்தம் பேசி முடிக்கணும். அதெல்லாம் உன்னோட டிபார்ட்மெண்ட். அது சரி, நீ ஏதோ ஒரு செமினார் விஷயமா டெல்லிக்கு போகணும்னு சொல்லிட்டு இருந்தியே, அது என்னைக்கு? சரியா போச்சு. தலைக்கு மேல் இரண்டு கைகளையும் வைத்துக் கொண்டாள் உமையாள். நாளைக்கு ராத்திரி பத்து மணி பிளைட்ல எனக்கும் அல்லிக்கும் டிக்கெட் புக் பண்ணி கொடுத்ததே நீங்க தானே. ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற இருநூத்தி சொச்ச பேஷண்ட்ஸோட கேஸ் ஹிஸ்டரிகளையும் ஸ்பஷ்டமா ஞாபகம் வச்சுக்கிட்டு இருக்க நீங்க என்னோட டெல்லி பயணத்தை மட்டும் எப்படி மறக்கலாம்? ஓ சாரி சாரி. உங்களுக்கு வாழ்க்கப்பட்ட நாள்ல இருந்து இந்த சாரிய பத்து மில்லியன் தடவை.
Sample complete. Ready to continue?